குழுவில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மகான் சத்குரு கதிரேசன் ஐயா அவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போய்கொண்டே இருக்கலாம். எவ்வளோ அற்புதங்களை சொல்லலாம் ஐயாவை பற்றி. இன்னைக்கு வந்து ஒரு கணேசமூர்த்தின்னு சொல்லக்கூடிய ஐயாவுடைய பக்தரை இன்னைக்கு நான் மீட் பண்ணேன். சாயந்தரம் ஒரு ஐந்து மணிக்கு. அவர் வந்து இளநீ வித்துட்டு இருக்கார். மருதமலை ரோட்டில் இளநீ இளநீ வித்துட்டு இருக்கார். ஐயாவுடைய தீவிர பக்தர் அவர். அவருக்கு ஒரு அற்புதத்தை மகான் ஒரு நான்கு நாட்கு முன்னாடி வந்து செய்திருக்கார். அவர் வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியல் ரீதியாக கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தார். இன்னைக்கு அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்துட்டார். இனி கொஞ்சம் நெருக்கடியில் இருக்கார். அதுவும் விரைவில் சரியாயிரும் அப்படின்னு மகான் அவர்கள் சொல்லியிருக்கார். இவர் என்ன பண்ணியிருக்கார், நாலு நாளைக்கு முன்னாடி அவங்களுடைய மனைவி அந்த அவங்களுடைய இளநீ கடையில் உட்கார வைத்து இவர் சாப்பிட போயிருக்கார். சாப்பிட போனோடனே செவ்வாய்க்கிழமை அவருக்கு மகான் அவர்கள் சொல்லியிருக்கார், நீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் செய்யணும், நானே வந்து வாங்கிக்குவேன் அப்படின்னு மகான் அவர்கள் சொன்னார், வாக்குல சொல்லியிருக்கார். நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஐயா நீங்கள் சாப்பிடவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு கொடுத்துருங்க, நிச்சயமாக மகான் அவர்கள் நிச்சயமாக வருவார், வராமல் போக மாட்டார், நீங்கள் நினச்சிடக்கூடாது அப்படின்னு. இவர் என்ன பண்ணியிருக்கார், அதை மறந்துட்டார். மறந்துட்டு இவர் நம்ம கணேசமூர்த்தி சார் வந்து சாப்பிட்டுட்டு அந்த சா அப்புறம் அப்புறம் ஞாபகம் வந்திருக்கு. அப்புறம் சாப்பாடு வாங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரியவருக்கு கொடுத்துட்டு வந்திருக்கார். கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிருக்கார். அவர் வீட்டுக்கு போனோடனே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைங்க இப்போ இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கு இல்லைங்களா, அந்த லீவு வந்திருக்கு. அவங்க ஒரு மூணு மணிக்கே ஸ்கூல் விட்டாங்க. சரி, ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்கள கடைக்கு கூட்டிகிட்டு போயிடலன்னா கடைக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. அவங்க மனைவியார் தான் வந்து அங்கே வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் அங்கிருந்து ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு இங்கே வரார். வந்துட்டு வந்துட்டு பிள்ளைகளை இங்கே வச்சுட்டு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கார். அப்போ ஒரு ஒரு சிவனடியார் வந்த வந்ததாக நமது கணேசமூர்த்தி ஐயா சொன்னார். ஒரு சிவனடியார் வந்தார் பிரகாஷ், இன்னைக்கு மீட் பண்ணும்போது சொல்றார், ஒரு சிவனடியார் வந்தார் பிரகாஷ், வந்து நீ மேலையும் கீழையும் பார்த்தார். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாடு வாங்கி கொடுன்னு உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாடு வாங்கி கொடுன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, மறந்துட்டியா அப்படின்னு கேட்டிருக்கார். இவருக்கு அது ஸ்ட்ரைக் ஆகலை. இவர் என்ன பண்ணியிருக்கார், அது பத்து ரூபாய் எடுத்து அந்த அவர் கையில் கொடுத்துருக்கார். அவர் முறைச்சாராமா.
அவர் பாட்டுக்கு போயிட்டார், சிவனடியார் போயிட்டார். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சு அவங்க மனைவி கேட்குறாங்க, என்னங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாடு வாங்கி கொடுக்க மறந்துட்டியான்னு சொல்லி கேட்குறாரு ஒரு பிக்ஷை எடுக்கிறவர் வந்து. அப்படின்னு உட்காரும்போது கணேசமூர்த்தி சாருக்கு அப்படியே டியூன் ஆகுது. ஆஹா, வந்தது நம்ம கதிரேசன் ஐயா சித்தரையா தான் அப்படின்னு தொலைவராராமா. அந்த அந்த ரோட்டுக்கு ஓ பைக்கை தூக்கிட்டு அங்கே ஓடுறாரு இங்கே ஓடுறாராமா, ஆளே கண்ணுக்கு தெரியல. அப்புறம் ஒரு நாலு நாளைக்கு முன்னே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு, நைட்டு வந்திருக்காரு. நான் வீட்டில் இல்லை, நான் மார்க்கெட் கிளம்பிட்டேன். மார்க்கெட் கிளம்புனேன்னா இல்லை வீட்டில் வெளியே போயிருக்கேனான்னு தெரியல, வீட்டுக்கு வந்து கேட்டிருக்காரு. அப்புறம் அம்மா பாட்டியும் சொல்லியிருக்காங்க, தம்பி வெளியே போயிருக்காப்புல அப்படின்ட்டு. அப்புறம் சொன்னாங்க, சரி எதுக்கோ ஜஸ்ட் இந்த பக்கம் வந்திருப்பாரு, அண்ணன் வந்திருப்பாரு, பார்த்துருப்பாரு அப்படின்னு நான் விட்டுட்டேன். இன்னைக்கு போகும்போது அவர் சொல்ல, அவரோட கண்கள்லேருந்து இன்னைக்கு தண்ணீர் வந்தது. பிரகாஷ் ஐயா என்னை தேடி சித்தரையாவே வந்தார், அவர் வந்து என்னுடைய ரெண்டு கைகளை இருக்க பிடித்து கொண்டார். இன்னைக்கு என் கையெல்லாம் நனைஞ்சிருச்சு, ரெண்டு கையும் வந்து கண்ணீரால் நிறைஞ்சிருச்சு. அவர் இன்னைக்கு வந்து அவரோட ஆனந்த நிலைக்கு போயிட்டார். அப்படி ஒரு ஆனந்த நிலை, அப்படி ஒரு பரவசம். அவர் என்ன, அவர் அவர் மிரண்டுட்டார் ஆக்சுவலி. பிரகாஷ் பிரகாஷ் ஐயா செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நடந்தது, அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு சாயந்தரமே வந்தார், எனக்கு ஸ்ட்ரைக் ஆகலை, அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் இல்லை சரி, அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு வருவீங்க, எனக்கு தெரியும், இந்த பக்கம் வருவீங்க, வசூலுக்கு வருவீங்க, நான் கண்டிப்பாக உங்களை நான் பார்ப்பேன், எனக்கு தெரியும். இன்றைக்கி நீங்கள் வரலைன்னா நான் உங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி வந்திருப்பேன், இவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, இல்லைன்னா ஆஃபீஸுக்கு மார்க்கெட்டுக்கு வந்திருப்பேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு சொல்கிறத விட என்னுடைய கண்கள் அப்போது வந்து தண்ணி தான் வந்தது. என்ன காரணம்னா, இப்படியெல்லாம் ஒரு மகான் இருப்பாரா, தன்னுடைய பக்தனை தேடி உரிமையோட போய் ஏன் எனக்கு வாங்கி கொடுக்கலன்னு கேட்ட ஒரு மகானை நான் என்ன சொல்றது? நான் நம்ம மகான் கதிரேசன் ஐயாவுடைய புகழ், அவருடைய ஆற்றல், தாய் அன்பும் தாய் தாய் அன்போடு இருக்கார் எல்லார்கிட்டையும். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கியம். எனக்கு இவ்வளோ நாள் மகானவர்கள் செய்த ஒரு அற்புதத்தை மிஞ்சிய ஒரு அற்புதமாக நான் இதை கருத, இன்னைக்கு வந்து அவருடைய கண்கள்லேருந்து வந்த தண்ணீர் வந்து அளவே இல்லை. அது எப்படி சொல்றது, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக அவர் எனக்கு அது அந்த கண்களில் தண்ணீர் வந்தது கூட அவர் ஆனந்த கண்ணீராக வந்தது. ஏன்னா அங்க அப்ப கொடுத்தது ஒரு பிக்ஷை கொடுத்தது வேற ஒரு ஆளுக்கு, அது ஒரு பெண்மணிக்கு கொடுத்துருக்கார். பெண்மணியா இல்லை ஒரு ரெண்டு பேருக்கு என்னமோ கொடுத்ததாக சொல்றாரு. ஆனா சாயந்தரமும் வந்து ஒரு சிவனடியார் வந்தாரு அப்படின்னு. என்ன நான் சொல்றது, அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுடைய அற்புதத்தை நான் என்ன சொல்றது? இந்த பிறவி போதும் அவரை பற்றி பாடுற பாடுறதுக்கு பத்துமான்னு எனக்கு தெரியல. நீ எத்தனை பிறவிகள் கொடுத்தாலும் மகானுடைய பேரை சொல்லிட்டே வாழணும் என்பதுதான் அடியே எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அவங்க அந்த இளநீ கடை வந்து அவர் அவர்னாலதான் அது அவர் இப்போ வச்சிட்டு இருக்காரு. எனக்கு வார்த்தை வரல பேசுறதுக்கு கூட. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த விஷயத்தை உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறதுல. என்றுமே சத்குரு வழியில் அடியேன் ஆத்மா பிரகாஷ் மற்றும் குருகுலம் அடியார்கள். வணக்கம் நண்பர்களே.